படிக்கிற நூர்ஜஹான், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற நூர்ஜஹான், அவங்க வந்து ஐஏஎஸ் அதிகாரியாக ஆகணும் அப்படிங்கிற அவங்களுடைய எய்ம், என்னுடைய வாழ்க்கையின் லட்சியம், நான் இந்திய ஆட்சி பணி அதிகாரியாக ஆக வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இருக்கிறோம். சரியா?
Thank you ma'am. Thank you.
வாழ்த்துக்கள்மா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். Very good. அடுத்தது
பாய்ஸ் பாய்ஸ் சைடு அப்படியே அமைதியாக
வந்து பெருமைப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய மருத்துவராக நீங்க வரணும். எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்து.
நன்றி.
உட்காந்து.
என் பேர் ஐ ஷானவாஸ். நான் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் கொனோட்டிலேருந்து ப பயின்றேன். மா பன்னெண்டாம் வகுப்பு மாணவன். நான் என்னோடய எய்ம் வந்து பிபிஏ.
Very good.
உங்களை மாதிரி கலெக்டர் ஆகணும்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எந்த எது ஃபாலோ பண்ணி மேலே வரணும்னு கலெக்டர் ஆகிற மாணவர்களுக்கு எடுத்துக்காட்டு மாதிரி சொல்லுங்கள்.
சொல்லணும். சரி, நன்றி. ஷானவாஸ் வந்து கொடவ எந்த ஸ்கூல்பா?
கொனோட்டு.
கொணவட்டம் பள்ளியிலே படிக்கிற ஷானவாஸ் அவர் பிபிஏ படிக்கணும்.
மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு நன்றி. மாணவர்களுடன் மாவட்ட ஆட்சியர் என்ற தலைப்பிலான மேம் உங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம்.
ஏன் இந்த சாதாரணமா பேசலாம். தேர்வுகள்ல இந்த தேர்வை நடத்துறது யார் தெரியுமா? யாரு? மத்திய தேர்வு ஆணையம், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பு தான் இந்த பரீட்சையை நடத்துறாங்க. இந்த பரீட்சையை தமிழ் இந்தியா பூரா நடத்துறாங்க. இந்த பரீட்சையில பாஸ் பண்றவங்க தான் முதல் ரேங்க் வாங்குறவங்க, முதல் முன்னணி ரேங்க் வாங்குறவங்களுக்கு ஐஏஎஸ் பணியும், பின்னாடி கொஞ்சம் ரேங்க் வாங்குறவங்க ஐபிஎஸ் பணின்னு ஒரு இருபத்தி நாலு மத்திய அரசு பணிகள் இருக்கு. அது கிடைக்கப்பெறுது. அப்போ இந்த பரீட்சை வருஷத்துக்கு ஒரு தடவை நடைபெறுகிறது. இந்த பரீட்சையில மூன்று நிலைகள் இருக்கிறது. ஒரு பிரிலிமினரி தேர்வு, அது வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கும். ஒரு கொஸ்டினை கொடுத்து நாலு ஆன்சர் ஏபிசிடின்னு இருக்கும். அப்படி ஒரு ஜிஎஸ், ஒரு ஜெனரல் ஸ்டடிஸ் தேர்வுல ஒரு ஒரு பேப்பர், ஒரு பிரிலிமினரி தேர்வு. அதுக்கப்புறம் ஒரு மெயின்ஸ் தேர்வு. அந்த தேர்வு எப்படி இருக்கும்? நம்ம பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வு மாதிரி எழுத்து தேர்வு. அதுல ரெண்டு மார்க் கேள்வி, ஐந்து மார்க் கேள்வி, அப்படி பெரிய கேள்வி, இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு முதன்மை தேர்வு, மெயின்ஸ் தேர்வு. இதுல பாஸ் ஆகுறவங்க பிரிலிமினரியில தேர்வு பெற்றவர்கள் மெயின்ஸ் தேர்வு எழுதுவாங்க. மெயின்ஸ் தேர்விலே வெற்றி பெற்றவர்கள் கடைசியில டெல்லியில போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க. அந்த இன்டர்வியூலையும் மெயின்ஸ் தேர்விலையும் நாம் பெறுகிற மதிப்பெண்ணை கூட்டி தான் நமக்கு என்ன பண்றாங்க, ஆல் இந்தியா ரேங்க் கொடுப்பாங்க. அந்த வாங்க. இதுதான் இந்த தேர்வினுடைய சுருக்கம். சரியா? இப்போ இந்த தேர்வுக்கு பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன? Any U G degree, தம்பி ஷானவாஸ் சொன்னது போல ஒரு பிபிஏ, ஒரு பிகாம், ஒரு B A, any under graduation degree, இளங்கலை படிப்பு மட்டுமே இதுக்கு என்னது குவாலிஃபிகேஷன். ஸோ ஒரு இளங்கலை படிப்பு தான் பேசிக் டிகிரி. அதை நம்ம படிக்கும்போது மூன்றாவது வருஷமே நம்ம இந்த தேர்வை எழுதலாம். அப்ப நான் யூஜி, நான் ஆர்ட்ஸ் காலேஜில் படிச்சாதான் இதை எழுதணுமா? இல்லை, எம்பிபிஎஸ் படிக்கிறவங்களும் படிக்கிறவங்க எனி டிகிரி, பிஇ படிக்கிறவங்க, அதே போல பிஏ, பிஎஸ்சி, பிகாம், எந்த ஒரு இளங்கலை படிப்பு படிச்சு முடிக்கிறவங்களும் இந்த தேர்வு எழுதுவதற்கு எலிஜிபிள். தொடங்கி இருபத்தெட்டு இருபத்தொம்போது வயதுக்குள்ள நாலு அட்டம்ப்ட் இல்லைன்னா அஞ்சு அட்டம்ப்ட், நம்ம வந்து எந்த பிரிவு சமுதாயத்தில் எந்த கம்யூனிட்டிங்கிறத பொறுத்து நாலுல இருந்து ஏழு அட்டம்ப்ட் நமக்கு அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதுக்குள்ள நாம எழுதி பாஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்முடைய இப்ப நம்ம டிஸ்ட்ரிக்ட் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு, அதை போல நம்மளுடைய கார்பரேஷனுடைய நாலேஜ் சென்டர் அப்படின்னு நடத்துறாங்க. வெள்ளூர் கார்பரேஷன்ல அரியூர் கிட்ட நாலேஜ் சென்டர் இருக்கு. குடியாத்தத்துல நம்ம ஸ்கூல் கிட்டே, முனிசிபாலிட்டி ஸ்கூல் கிட்டே இப்ப புதுசா நாலேஜ் சென்டர், அங்கேயே இந்த ப்ரிலிமினரி தேர்வுக்கு, மெயின்ஸ் தேர்வுக்கு படிப்பதற்கான மெட்டீரியல் எல்லாம் நாங்க வாங்கி போட்டிருக்கோம். நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ்ல இதுக்கான கோச்சிங் கொடுக்குறோம். ஸோ அதனால நீங்க வந்து கடுமையான உழைப்பு, நான் ஒரு வருடம் ஒன்றரை ஒன்றரை வருடம் நான் வந்து வாழ்க்கையில இந்த பரீட்சையில நான் கண்டிப்பா பாஸ் பண்ணணுங்கிற மன உறுதியோடு ஒரு இரண்டு வருடம் நீங்க உழைக்க தயாராக இருந்தால் இந்த தேர்விலே எளிமைய முறையில் வெற்றி பெறலாம். இந்த தேர்விலே வெற்றி பெறுவதற்கு உழைப்பு உறுதி மட்டும்தான் தேவை. வைராக்கியமான உழைப்பும் உறுதியும் மட்டும்தான் தேவையே தவிர வேறு எந்த தகுதியும் இந்த தேர்வுக்கு கிடையாது. வட நம்முடைய கிராமத்திலிருந்து வந்தவர்கள், நகரத்தில் இருந்து வந்தவர்கள், ஐஐடியில படித்தவர்கள், அரசு பள்ளியிலே படித்த அரசு பள்ளியிலே படித்து முதல் பத்து ரேங்க் உள்ள வந்து இன்னைக்கு நம்ம மாநிலத்துல மிகச்சிறந்த ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் இருக்காங்க. அதனால நாம் அனைவருக்கும் இது எட்டக்கூடிய கனவுதான். எந்த ஒரு மாநிலத்திலிருந்து நிறைய பேர் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தேர்வு பெறுகிறார்களோ அந்த மாநிலம் மிக நல்ல ஒரு பல் பள்ளி கல்வியிலே ஒரு முன்னேறிய மாநிலமாக இருக்கும். தமிழ்நாட்டில இருந்து அந்த தென் மாநிலங்களிலிருந்து பொதுவா நிறைய பேர் பாஸ் பண்ணுவாங்க. அதனால இது நல்ல ஒரு ஆம்பிஷன் உங்களுக்கு இருக்கு. நீங்க சிறப்பாக அதை போல நம்முடைய சகோதரி உங்க நீங்க எல்லாரும் இதை கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும்.